வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நாம பார்க்க போற கதையின் பெயர் அம்மா. கதைக்குள்ள போலாமா? அம்மா பார்த்து மெல்லமா வாங்கம்மா. அப்பா அம்மாவை உள்ள படுக்க வைங்க, இன்ஜெக்ஷன் போட்டது மயக்கமா இருக்கும் என்று கூறிக்கொண்டே அவர்களை காரில் இருந்து இறக்கி உள்ளே அழைத்து வந்தான் ராகுல். கற்பக்கத்தை தாங்கி பிடித்தவாறு வரதன் உள்ளே சென்றார். இதற்குள் கிச்சனில் இருந்து வெளியே வந்த ராகுலின் மனைவி கீதா, என்னங்க அத்தைக்கு இப்ப எப்படி இருக்கான் என்று கேட்டுக்கொண்டே தனது கணவனின் அருகில் வந்தாள். அதுதான் கீதா, லங்ஸ்ல இன்ஃபெக்ஷன் ஆகியிருக்கு. அது கொஞ்சம் கொஞ்சமா தான் சரியாகுமா. மருந்து கொடுத்திருக்காங்க, இருமலுக்கும் மருந்து கொடுத்திருக்காங்க. அவங்க நல்லா தூங்கணுமா, எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்க கூடாதான். கீதாவின் முகம் மாறியது. எங்க அவங்கள தூங்க விடுறாங்க? யாராவது வந்து பாக்குறதும் செய்யறதும் பேசுறதுன்னே இருந்தா எப்படி? யார் வரா? எங்க தங்கச்சியும் எங்க அண்ணனுங்க தான் எப்பயாவது வராங்க என்ற தன் கணவனை பார்த்து, அதுதான் சொல்றேன், ஏதோ விருந்தாளிய பார்க்க வர மாதிரி அவங்க வந்துட்டு போறதான் சொல்றேன். ஏங்க நான் ஒண்ணு கேக்குறேன், உங்க அம்மாக்கு நீங்க ஒருத்தர் தான் புள்ளையா? மத்த 3 பேரும் இந்த கணக்குல சேர மாட்டாங்களா? ஏய் கீதா, என்னாச்சு உனக்கு? இன்னைக்கு ஏதேதோ பேசுற. நேத்து எங்க அண்ணன் அண்ணியும் வந்துட்டு போனதுல இருந்து உன் பேச்சே சரியில்லை. ஆமா சரியில்லைதான், என்ன இப்ப என்று அவள் கூறிக்கொண்டிருக்கும் போதே உள்ளே இருமல் சத்தம் கேட்டது. சரி நாம அப்புறமா பேசிக்கலாம், உள்ள அப்பா இருக்காரு, அவர் காதுல ஏதாவது விழுந்தா சங்கடப்படுவாரு. அவர் உன் மேல ரொம்ப மரியாதை வச்சிட்டு இருக்காரு. மத்த மருமகங்க யாரும் நம்மள பாக்கலனாலும் என் சின்ன மருமக கீதா தான் எங்களை பாத்துக்கிறா. இது வரைக்கும் எங்களை ஒரு வார்த்தை கூட சொன்னது இல்லைன்னு பெருமை பேசிட்டு இருக்காரு எல்லார்கிட்டயும். அவர் காதுல நீ பேசுறது ஏதாவது விழுந்தா ரொம்ப சங்கடப்படுவாரு. ஆமா, இத சொல்லி சொல்லியே என் வாயை மூடிடுங்க. சரி விடு கீதா, நான் அம்மாக்கு மருந்து வாங்கல. எதுக்கு? இல்லம்மா, அங்க இந்த மருந்து ஸ்டாக் இல்லையா, 11 மணிக்கு வர சொன்னாங்க. அப்பாக்கும் ஏதோ வெளியில கொஞ்சம் வேலை இருக்கான், வர லேட் ஆகுமா. அம்மாக்கு மத்தியானம் இந்த மருந்து கொடுத்தே ஆகணும். அதனால நீ போய் இதை வாங்கிட்டு வந்துடுறியா பிளீஸ் என்றான் ராகுல். ஆமா, வீட்லயே வேலை சரியா இருக்கு, இந்த லட்சணத்துல வெளியில வேற நான் போய் அலையணுமா? நைட் ஆனா சரியா தூங்க கூட முடிய மாட்டேங்குது. உங்க அம்மா இருமிக்கிட்டே இருக்காங்க. உங்க அப்பா அந்த சுகர் மாத்திரைய போட்டுட்டு நல்லா தூங்கிடுறாரு. நான் தான் எழுந்து எழுந்து பார்க்க வேண்டி கிடக்கு. நான் நல்லா தூங்கி 6 மாசத்துக்கு மேல ஆகுது. சரி கீதா, அம்மாக்கு திடீர்னு இப்படி ஆகணும்னு நாம என்ன எதிர்பார்த்தோமா சொல்லு? இப்பதான் சரியாயிட்டே வருதே, கொஞ்ச நாள்ல எல்லாம் கம்ப்ளீட்டா சரியாகிடும். அப்புறம் ஒன்னும் பிரச்சனை இருக்காது, அவங்க பாட்டுக்கிட்டு இருந்துக்குவாங்க. இப்ப பாவம் இருமல் தொந்தரவு வேற, அதனால மாத்திரை போட்டு அந்த மயக்கம் வேற. இதனாலதான் அம்மா ரொம்ப பலகீனமாகிட்டாங்க. அவங்களால எழுந்துக்க கூட முடியல. நாம தான் அவங்கள பாத்துக்கணும் என்று அவன் கூறிக்கொண்டிருக்கும் போதே வரதன் வெளியே வந்தார்.
ராகுல், அம்மா தூங்குறாப்பா, இப்போ கொடுக்க வேண்டிய மருந்தெல்லாம் கொடுத்துட்டேன். மத்தியானத்துக்கு அந்த மருந்து வாங்கிட்டு வந்துடுறியா? நான் கொஞ்சம் வெளியில போகணும், வர லேட் ஆகும், அதுதான் பாக்குறேன், இல்ல நானே வாங்கிட்டு வந்துடுவேன் என்றார். அப்பா, நான் ஆபீஸ் போகணும், அதுதான் கீதா கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், அவ போய் வாங்கிட்டு வந்துடுவா. அட ஏன்பா, பாவ குழந்தை, காலையில இருந்து வீட்டுல எல்லா வேலையும் அவளே பாக்குறா. சாப்பாடு செய்யறது, துணியை துவைக்கிறது, பசங்களை பாக்குறதுன்னு அவளுக்கு ஏகப்பட்ட வேலை. இதுல இந்த வேலையெல்லாம் அவளுக்கு வைக்காதப்பா, நானே சாயங்காலம் வரும்போது வாங்கிட்டு வந்துடுறேன். அந்த சீட்டை இப்படி கொடு என்றார் வரதன். அப்பா, அதெல்லாம் வேண்டாம், அம்மாக்கு மத்தியானம் கட்டாயம் இந்த மருந்து கொடுக்கணும், கீதா வாங்கிட்டு வந்துடுவா, நீங்க போயிட்டு வாங்க என்றான் ராகுல். சரிப்பா. அம்மாடி வாங்கிட்டு வந்துடுறியாம்மா என்று தன் மருமகளை பார்த்த வரதன் அவள் மெதுவாக தலையசைப்பதை பார்த்துவிட்டு அமைதியாக சென்றார். அவர் சென்றதும், என்ன கீதா, அப்பா கேக்குறாரு, மெதுவா தலையாட்டுற, சரின்னு வாயை திறந்து சொன்னா என்ன, பாவம் அவர் முகமே மாறிடுச்சு என்றான் ராகுல் கீதாவை முறைத்து கொண்டு. ஆமா, உங்க அம்மா அப்பா உங்க அண்ணன் தங்க இவங்கள பத்தி மட்டுமே நினைச்சிட்டு இருங்க. நான் ஒருத்தி இருக்கன்றதே உங்களுக்கு ஞாபகம் வராதா? நான் என்ன இந்த வீட்டுல வேலைக்காரியா சொல்லுங்க? உங்க அண்ணிக்காரி வந்தாலே மினுக்கிக்கிட்டு அவகிட்ட உங்க அண்ணன் இந்த மாதிரி வேலை வச்சிருப்பாரா சொன்னா தெரியும் அப்ப அவர் கதி என்னன்னு. நானா மட்டும் உங்க எல்லாருக்கும் இளிச்ச வாயா போயிட்டேன் இல்ல என்று தனது கண்ணீரை முந்தானையில் துடைத்து கொண்டாள் கீதா. ஆமா, இப்ப என்ன ஆச்சுன்னு இப்படி அழுது புலம்புற? இன்னும் என்ன ஆகணும்? வீட்டுல மொத்த வேலைய நான் தான் பாக்குறேன். நாளைக்கு எனக்கு ஏதாவது வந்து படுத்துட்டா நீங்க உங்க அம்மாவை தாங்குற மாதிரி என்ன தாங்குவீங்களா? கட்டாயம் செய்ய மாட்டீங்க. ஏன் கீதா, ஏன் இதுக்கு இப்படி எல்லாம் பேசுற? உனக்கு என்ன, நல்லா தானே இருக்கிற, உனக்கெல்லாம் ஒண்ணும் ஆகாது, அப்படிலாம் பேசாத. ஆமா, எனக்கு எதுவும் ஆகாது, பாத்துட்டே இருங்க. இப்படி தூக்கம் இல்லாம கொள்ளாம என் உடம்பு எப்படி ஆக போகுதுன்னு. என்ன சும்மா தூக்கம் இல்ல அது இதுன்னு பேசுற? நைட்டு கூட அம்மா ரொம்ப முடியாம இருந்தப்ப நானும் அப்பாவும் தான் எழுந்து அம்மாவை பாத்துக்கிட்டோம். நீ நல்லா தானே தூங்கிட்டு இருந்த. உன்னை டிஸ்டர்ப் பண்ண வேணான்னு அம்மா கூட ஆஸ்பத்திரிக்கு காலையில போய்க்கலாம், இப்ப போனா கீதாவை எழுப்பி கதவை பூட்டிக்க சொல்லணும், அவ தூக்கம் கலைஞ்சிடும்னு சொன்னாங்க. நீ என்னடானா என்னவோ தினமும் கண்ணை முழிச்சிட்டு எங்க அம்மாவை பாத்துக்கிற மாதிரி ரொம்ப தான் பேசுற. ஆமா, நான் பாக்குறதே இல்ல, உங்க அண்ணிகளும் உங்க தங்கையும் தான் வந்து பாத்துக்கிறாங்கல்ல. நான் அப்படி சொல்லல கீதா, நீ தான் பாத்துக்கிற, ஆனா அதை ஏன் தொந்தரவா நினைக்கிற? பாவம் வயசானவங்க, உங்க அம்மாவா இருந்தா நீ பாத்துக்க மாட்டியா சொல்லு? அதேதான் நான் கேக்குறேன், உங்க அண்ணி அந்த மாதிரி பாத்துக்கலாம் இல்ல?
கீதா, அவங்கெல்லாம் உன்ன மாதிரி இல்லம்மா. அவங்க எங்க அண்ணன்களுக்கே அடங்காதவங்க. பார்த்து இல்ல என்னவோ யாரையோ பார்க்க வந்த மாதிரி கடமைக்கு வந்துட்டு போறாங்க. எங்க பெரிய அண்ணி வீட்லயே தங்குறது இல்லையா, எப்ப பாரு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்துக்கிட்டு மாலு ஹோட்டல்னு சுத்துறாங்களாம். வீட்டுல பசங்களை கூட கவனிக்கிறது இல்லையா. எங்க அண்ணன் புலம்பிட்டு போறான். சின்ன அண்ணி வேலைக்கு போறாங்க, இன்னும் சுத்தம். போயிட்டு வந்து வீட்டுல எதுவும் செய்யறது இல்லையா. பாவம் அவங்களுக்கே எங்க அண்ணன் தான் எல்லாம் செஞ்சுட்டு வேலைக்கும் போயிட்டு வரான். இந்த லட்சணத்துல எங்க அம்மா வாங்க கொண்டு போய் விட்டா அவங்க என்னத்த பாப்பாங்க சொல்லு? அதெல்லாம் எனக்கு தெரியாது. இப்படியே சொல்லிட்டு இருந்தா எப்படி? நாளைக்கு சொத்துக்கு மட்டும் பங்குக்கு வந்துடுவாங்க இல்ல? கீதா, நீ இப்படிலாம் பேச மாட்ட, இப்ப என்னாச்சு உனக்கு என்று சலிப்புடன் கேட்டான் ராகுல். கீதாவின் போக்கில் ஏற்பட்ட மாற்றத்திற்கு காரணம் அவனுக்கு லேசாக தெரிந்துதான் இருந்தது. பக்கத்து வீட்டு சரளாவிற்கு கற்பகத்தை அவ்வளவாக பிடிக்காது. வீண் வம்பு பேசி அந்த தெருவில் இருக்கும் அனைவருக்கும் சண்டை மூட்டிவிடும் சரளாவிற்கு அந்த தெருவில் நாரதர் என்ற பட்ட பெயர் உண்டு. அனைவரிடமும் வலுக்கட்டாயமாக பேசும் சரளாவிடம் சிலர் ஊர் வம்பு தெரிந்து கொள்வதற்கே பழகுவர். ஆனால் கற்பகம் அவளிடம் ஊர்வம்பு பேசுவதில்லை. எதுவாக இருந்தாலும் டக்கென பேசி அனுப்பிவிடுவாள். தன் மருமகளை சரளாவிடம் இருந்து பாதுகாத்தும் வந்தாள். இப்பொழுது அவள் 6 மாதமாக நோயில் படுத்ததிலிருந்து சரளாவிற்கு கீதாவிடம் நெருக்கம் ஏற்பட்டது. அவள் போதனையில் தன் மாமனார் மாமியாரிடம் அன்பாக இருந்த கீதா 6 மாதமாக விரோதியை போல் நடந்து கொள்ள ஆரம்பித்தாள். நேரடியாக அவள் எதுவும் பேசுவதில்லை என்றாலும் அவளது முகமும் செய்கைகளும் வித்தியாசத்தை காட்டிக் கொண்டிருந்தது. தோ பாரு கீதா, நீ யார் பேச்சை கேட்டுட்டு இப்படி எல்லாம் ஆடுறன்னு எனக்கு தெரியும் என்ற தன் கணவனை முறைத்த கீதா, ஆமா நான் என்ன பச்சை குழந்தையா, இல்ல எனக்கு என்ன மூளை இல்லையா? இதோ பாருங்க, இனிமேல நான் உங்க அம்மாவை பாத்துக்க முடியாது. பேசாம உங்க பெரிய அண்ணன் வீட்லயோ இல்ல உங்க சின்ன அண்ணன் வீட்லயோ கொண்டு போய் விட்டுட்டு வாங்க சொல்லிட்டேன் என்றாள் தீர்மானமாக. முடியாது, அங்கெல்லாம் எங்க அம்மா விட முடியாது, அவங்க ஒழுங்கா பாத்துக்க மாட்டாங்க. பாவம் கீதா, எங்க அம்மாவும் அப்பாவும் சொன்னா புரிஞ்சுக்க. அப்ப நான் பாவம் இல்லையா என மீண்டும் கண்களை கசக்க ஆரம்பித்த தன் மருமகளை பார்த்து கொண்டு மெதுவாக தடுமாறிக்கொண்டு கற்பகம் வெளியே வந்தாள். அம்மா, என்னம்மா எதுக்கு எழுந்து வரீங்க? அந்த மருந்து நல்லா தூக்கம் வருமே, நீங்க தூங்க வேண்டியது தானே என்று பதறி அடித்துக் கொண்டு தன் தாயின் அருகில் சென்று அவளை மெதுவாக பிடித்து கொண்டு சோஃபாவில் அமர வைத்தான் ராகுல். சோஃபாவில் அமர்ந்து கொண்டே பெருமூச்சு விட்ட கற்பகம், தம்பி ராகுலு, ஏன்பா நம்ம கீதா கிட்ட ஏன் சத்தம் போட்டுட்டு இருக்கிற? பாவம் அவ சொல்றதெல்லாம் நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். குழந்தை அவளே எத்தனை நாள் தான் எங்களை பார்த்துப்பா சொல்லு? அவளுக்கும் உங்க பசங்க கூட வெளியில போகணும் வரணும்னு ஆசை இருக்காதா? அவளும் சின்ன பொண்ணு தானே.
நான் வேற நைட்டெல்லாம் இருமிக்கிட்டே இருக்கிறேன். நல்லா இருந்தா கூட அவ கூட ஏதாவது வேலை செய்வேன். இப்பெல்லாம் என்னாலையும் ஒன்னும் முடியறதில்ல. அதனால நீங்க சண்டை போட்டுக்காதீங்கப்பா, அதை என்னால தாங்க முடியாது. நானும் அப்பாவும் வேணா விழுப்புரத்துல இருக்கிற பெரியவன் வீட்டுக்கே போயிடுறோம். அப்புறம் வேணா கொஞ்சம் சுமாரானதும் சின்னவ வீட்டுக்கு போறோம். நீ எங்களை சாயங்காலம் கூட்டிட்டு போய் விட்டுடுப்பா என்றாள் மூச்சு வாங்க. அம்மா என்னம்மா சொல்றீங்க? அங்க அண்ணி உங்களை கட்டாயம் சரியா பாத்துக்க மாட்டாங்க, எனக்கு நல்லா தெரியும். அண்ணனும் வேலைக்கு போயிடுவான், பழக்கம் இல்லாத இடம் வேற. அங்க அவசரத்துக்கு ஆஸ்பத்திரிக்கு போகணும்னா கூட அப்பா தனியா என்ன பண்ணுவாரு? அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம்ப்பா, அப்பா தான் இருக்காரு இல்ல. அம்மா அப்பாக்கு பென்ஷன் ஆபீஸ்ல வேலை வேற இருக்கு. ரிட்டையர்ட் ஆன போது வர வேண்டிய பணத்துக்காக அவரே அலைஞ்சிட்டு இருக்காரு. இப்ப எப்படி அவர் அங்க வந்து இருக்க முடியும் சொல்லுங்க? அதெல்லாம் ஒன்னும் பிரச்சனை இல்ல கண்ணு. அப்படி அவர் வரணும்னா அவர் வந்துட்டு போகட்டும், நான் பாத்துக்கிறேன், நீ கவலைப்படாத என்று இரும்ப ஆரம்பித்தாள். அவளுக்கு மூச்சு வாங்க ஆரம்பித்தது. ராகுலின் முகத்தில் வேதனையும் கோபமும் இயலாமையும் சேர்ந்து பிரதிபலித்தது. அவன் தனது மனைவியை பார்த்துவிட்டு, சரி அம்மாக்கு இந்த மருந்தையாவது வாங்கிட்டு வந்து கொடு, நான் சாயங்காலம் வந்ததும் அவங்கள கூட்டிட்டு போய் விட்டுட்டு வரேன் என்று விறுவிறுவென்று சென்று விட்டான். கற்பகம் அமைதியாக எழுந்து உள்ளே சென்று படுத்துக் கொண்டாள். அந்த மருந்து சீட்டை எடுத்துக்கொண்டு கீதா உற்சாகமாக வெளியே கிளம்பினாள். அப்பாடி, இன்னையோட இவங்க தொல்லை விட்டுது. அந்த சரளா சொன்னது போல இனிமே நம்ம ஜாலியா இருக்கலாம். வாரம் ஒரு வாட்டி அவர் கூட பசங்களை கூட்டிட்டு வெளியில போலாம். நைட்டு ஹோட்டல்ல சாப்பிட்டு லேட்டா வரலாம். காலையில சீக்கிரமா எழுந்துக்க வேண்டியது இல்ல. நைட்டு எல்லாம் இந்த இருமல் சத்தம் இல்லாம தூங்கலாம். அப்பப்ப கஞ்சி கஷாயம்னு செய்ய வேண்டியதில்ல. நிம்மதி. இன்னையில இருந்து நான் ஃப்ரீயா இருப்பேன் என்று வெளியே வந்தவள் உற்சாகமாக கடை வீதியில் வீட்டிற்கு தேவையான காய்கறி பழங்கள் அனைத்தும் வாங்கி கொண்டு மெடிக்கலுக்கு சென்று மருந்துகளையும் வாங்கி கொண்டு ஆட்டோ பிடிக்க திரும்பினாள். அங்கு ஒரு ஓரமாக நாலைந்து பேர்கள் கூட்டமாக நின்று எதையோ பார்த்து பரிதாபத்துடன் உச்சு கொட்டு கொண்டிருந்தனர். பாவம் பா, பார்க்கவே பரிதாபமா இருக்கு என்று அவர்கள் கூறிக்கொண்டிருந்தனர். ஆவல் தாங்காமல் அந்த கூட்டத்தை விலக்கி கொண்டு ஓரமாக நின்று எட்டி பார்த்தாள் கீதா. அங்கு சாக்கடை ஓரமாக இருந்த ஒரு பெரிய அட்டை பெட்டியின் உள்ளே சிறிதாக சத்தம் கேட்டுக் கொண்டிருந்தது. கீதா அதை ஆவலாக எட்டி பார்த்தாள். அந்த பெட்டியின் ஓரம் நாய் ஒன்று படுத்துக் கொண்டிருந்தது. அதன் மீது யாரோ கல்லால் அடித்த காயங்கள். அது முனகிக் கொண்டே படுத்து கிடந்தது. என்னாச்சு, எதுக்கு அந்த நாய் இப்படி அடிபட்டு ரத்தத்தோட கிடக்கு என்று அருகில் இருந்த பழ வியாபாரியிடம் கேட்டாள்.
அவன் நிமிர்ந்து கீதாவை பார்த்துவிட்டு, அது ஒண்ணும் இல்லக்கா, அந்த நாயி ஒரு வாரம் முன்ன இங்க வந்து குட்டி போட்டுது. ஒரு 4-5 குட்டிங்க கிடக்கு, எல்லாம் நல்லா புசு புசுன்னு இருக்கு. அதை எப்படியாவது தூக்கிட்டு போகணும்னு தோ அந்த குடிசையில இருக்கிற பசங்க அதை எடுக்க போயிருக்காங்க. ஆனா அந்த நாய் யாரையும் கிட்ட சேர்க்காம குலைச்சிக்கிட்டே இருந்தது. பாவம், பால் குடிக்கிற குட்டிங்க இல்ல, அதுதான். உடனே அந்த பசங்க அதை கல்லால் அடிச்சிட்டாங்க. அப்ப கூட அந்த குட்டிங்களுக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு அவங்க கல்லால் அடிச்சதெல்லாம் தானே வாங்கிட்டு அந்த குட்டிங்களை அப்படியே பொத்தனாப்புல பாத்துக்கிட்டு சுத்திக்கிட்டு படுத்துட்டு கிடக்கு என்றான். இதை கேட்டதும் அங்கு பழம் வாங்க வந்த ஒரு பெண், வாயிலா ஜீவனா இருந்தாலும் அதுவும் ஒரு அம்மா இல்ல, தனக்கு எது ஆனாலும் பரவாயில்லன்னு அந்த குட்டிங்களை காப்பாத்துது பாரு, அதுதான் தாய்மைக்கே இருக்கிற குணம். அது இயற்கையா வந்துடும். அதுங்க என்ன வளர்ந்து இத காப்பாத்தணும்னு அது செய்யுது சொல்லு என்று இயல்பாக கூறிக்கொண்டே சென்றாள் அந்த பெண்மணி. இதற்குள் யாரோ அந்த கூட்டத்தில் ப்ளூ கிராஸிற்கு போன் செய்ய அவர்கள் வண்டியுடன் அங்கே வந்து அந்த நாயையும் அதன் குட்டிகளையும் பத்திரமாக எடுத்துச் சென்றனர். கூட்டம் கலைந்தது. கீதா ஆட்டோ கூட பிடிக்காமல் அமைதியாக நடக்க ஆரம்பித்தாள். பாவம், வாயிலா ஜீவன் அது எப்படி தம் மேல அடி வாங்கிக்கிட்டு அந்த குட்டிங்களை காப்பாத்துது. அது போல தானே எல்லா தாயும் தனக்கு எது ஆனாலும் பரவாயில்ல, நம்ம பசங்க நல்லா இருக்கணும்னு எந்த வலியும் சிரமமும் பார்க்காம ராப்பகலா பசங்களை வளர்த்து ஆளாக்குறாங்க. அவ்வளோ ஏன், நாம கூட தானே நம்ம பசங்களுக்காக எல்லாம் செய்யறோம். ஆபரேஷன் ஆகி வலியோட படுத்துட்டு இருக்கும் போது கூட குழந்தை பசி கழுதேன்னு வலியோட எழுந்து அந்த குழந்தைக்கு பால் கொடுத்தோம். அது வயிறார குடிக்கும் போது அந்த வலிலாம் பெருசாவே நமக்கு தெரியலையே. அது போல தானே அத்தையும் அவங்க பசங்களை வளர்த்திருப்பாங்க. 4 பசங்களை பெத்து வளர்த்து ஆளாக்க அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு இருப்பாங்க. எத்தனை நாள் தூக்கம் இல்லாம கிடந்திருப்பாங்க. அவங்களுக்கு உடம்புக்கு ஏதாவது வந்தா ராப்பகலா கண்ணை முழிச்சு பார்த்திருப்பாங்க. இப்ப அவங்களுக்கு முடியாத நேரத்துல அவங்கள நாம இங்க அங்கன்னு பந்தாடுறது என்ன நியாயம்? ச்சே, நான் ஏன் இப்படி மத்தவங்க பேச்சை கேட்டு நடந்துகிட்டேன் என்று யோசித்துக் கொண்டே சென்றதில் அவள் வீட்டிற்கே வந்து சேர்ந்து விட்டாள். அன்று சாயங்காலம் வீட்டிற்கு வந்த ராகுல் தனது தாயின் அறைக்கு சென்றான். அவள் அசந்து தூங்கிக் கொண்டிருந்தாள். அம்மா, அம்மா என்று மெதுவாக எழுப்பினான். என்னங்க, எதுக்கு பத்தி எழுப்புறீங்க? அவங்க இப்பதான் பாவம் அந்த மருந்தை குடிச்சிட்டு தூங்குறாங்க, நீங்க ஏன் எழுப்புறீங்க என்று கஞ்சியை காய்ச்சி எடுத்து வந்தாள். என்ன கீதா, அவங்கள இப்ப கூட்டிட்டு போனா தானே நான் போய் அவங்கள விழுப்புரத்துல விட்டுட்டு நைட்டே திரும்ப முடியும், அதுதான் எழுப்புறேன். அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், அத்தையும் மாமாவும் இனிமே இங்கதான் இருப்பாங்க. நான் சொன்னேன்னா உடனே நீங்களும் அவங்கள கூட்டிட்டு கிளம்பிடுவீங்களா? போங்க, போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வாங்க, நான் காப்பி எடுத்துட்டு வரேன் என்றாள் உரிமையாக. ராகுலுக்கு தலை சுற்றியது. என்னடா இது, நான் ஏதாவது கனவு கன்றனா என்று திரு திருவென முழித்து கொண்டு நின்றான். என்ன பாக்குறீங்க, எழுந்துடுங்க என்றாள் கீதா.
இதற்குள் கற்பகம் கண்களை திறக்கவே, அத்தை சூடா கஞ்சி இருக்கு, எழுந்துடுங்க குடிக்கலாம் என்று அவளை மடி மீது சாய்த்து கொண்டு கஞ்சியை ஊட்டினாள். இத்துடன் அம்மா கதை முற்றும். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.